1996ஆம் ஆண்டு சேலம் மாவட்டத்திலிருந்து நாமக்கல் மாவட்டம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் புதிய மாவட்டமாக தோற்றுவிக்கப்பட்டும் ஏறத்தாழ 35 ஆண்டுகள் கடந்த நிலையில் ஒரு தனி வருவாய் மாவட்டமாக நாமக்கல் மாவட்டம் உருவான பிறகும் கூட்டுறவுத்துறையின் கீழ் இயங்கும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியானது சேலம் மாவட்டத்திலே இயங்கி வந்தது என்பது உங்கள் அனைவருக்கும் நன்று தெரிந்ததுதான். நாமக்கல் மாவட்ட விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கை, அதையடுத்து இங்கு இருக்கக்கூடிய நெசவாளர்கள், பால் உற்பத்தியாளர்கள், பொதுமக்கள் அனைவருடைய நீண்ட நாள் கோரிக்கையாக நாமக்கல் மாவட்டத்திற்கென தனியாக ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி நாமக்கல்லை தலைமையிடமாக கொண்டு செயல்பட வேண்டும் என்கின்ற அந்த ஆசை, ஆவல் இந்த மாவட்டத்துடைய மக்களுடைய நீண்ட நாள் கனவாகவும் இருந்தது. இந்த கோரிக்கையை எடுத்து நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் தளபதி அவர்களும், மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், அதே போன்று பெரிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பண்ணன் அவர்களும், நமது மாவட்டத்தினுடைய அமைச்சரும் வனத்துறை அமைச்சருமான மாண்புமிகு டாக்டர் மதிவேந்தன் அவர்களும் இன்றைய தினம் நம் மாவட்ட மக்களுடைய இந்த நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று நாமக்கல் மாவட்டத்திற்கென தனியான ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை உருவாக்கம் செய்வதற்கான அரசு ஆணை கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களால் வெளியிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி என்ற பெயரில் ஒரு புதிய நிறுவனத்தை நம்முடைய கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர்களால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பதிவு செய்யப்பட்ட இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி புதிதாக நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியாக இன்றைக்கு உருவாகப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அங்கிருந்து சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் கீழ் செயல்படும் கிளைகளை இதனுடன் இணைக்கவும், அதே போன்று கூட்டுறவு சட்டத்தின்படி பொறுப்புகள் என்று சொல்வார்கள், அசட் அண்ட் லைபிலிட்டிஸ், நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கு மாற்றவும் உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள இன்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நமக்கு ரிசர்வ் வங்கியினுடைய அனுமதியும் நபார்டு வங்கியினுடைய அனுமதியும் பெற வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால் நம்முடைய ரிசர்வ் வங்கியினுடைய அனுமதியும் நபார்டு வங்கியினுடைய அனுமதியை பெற்ற பிறகுதான் இந்த நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியானது செயல்பாட்டுக்கு வரும் என்கின்ற நிலை உள்ளது. அதன் அடிப்படையில் இப்பொழுது தற்காலிகமாக மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அலுவலகம் என்பது வருகின்ற 3ஆம் தேதி காலை 9:30 மணி அளவில் நாமக்கல் மோகனூர் சாலையில் ஏற்கனவே இருக்கக்கூடிய சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அலுவலக வளாகத்தில் புதிய அலுவலகமும் நிர்வாக அமைக்குழுவும் அந்த பொறுப்பேற்றுகின்ற நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. மாண்புமிகு நம் மாவட்டத்தினுடைய அமைச்சர், வனத்துறை அமைச்சர் அவர்கள் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய அந்த அலுவலகத்தை திறந்து வைத்து இந்த பணியை துவக்க வைக்க இருக்கிறார்கள். ஆகையால் இன்றைய தினம் நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள், அதே போன்று கூட்டுறவாளர்கள், அதே போன்று பல்வேறு துறையை சார்ந்த அரசு துறையை சார்ந்த கூட்டுறவு சங்கங்களுடைய நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று உங்கள் அனைவர் சார்பாகவும் உங்கள் வாய்களாக நான் அந்த அழைப்புதலை நான் அவர்களுக்கு வைக்கிறேன். ஐயால் நம் நீண்ட நாளுடைய கோரிக்கை இந்த தினம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
11 உறுப்பினர்கள் வந்து யார் யார்? கிழக்கு மாவட்டத்தை சார்ந்து 11 உறுப்பினர்கள்.
இல்லை, அதெல்லாம் வந்து இன்னும் பிற்பாடு தான் அது கூட்டுறவுத்துறை மூலமாக வெளியிடப்படும். அது அனைவருக்கும் சேர்ந்து அந்த மொத்தம் 21 குழுவுக்கான நிர்வாக பொறுப்புகள் நியமிக்கப்படும். அது இன்னும் எதுவும் முழுமை பெறவில்லை. அது வந்து பின்னாடி தான் அரசாங்கத்துடைய அனுமதி பெற்று அந்த இது வரும்.
எவ்வளோ பேர் சார் கணக்கு வச்சிருக்காங்க? கணக்கு எவ்வளோ பேர் சார் வச்சிருக்காங்க மொத்தமாக?
என்ன
கணக்கு எவ்வளோ பேர் சார் அக்கௌண்ட் ஹோல்டர்?
இல்லை, அது அதாவது கணக்குங்கிறது கிடையாது. மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி என்பது அனைத்து ஆரம்ப சங்கங்களையும் கொண்டது தான் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி. இது தனிநபர் கணக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் இதுக்கு மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய உறுப்பினர்கள் என்று சொன்னால் உறுப்பு சங்கங்கள் தான் இந்த ஆரம்ப சங்கங்கள். இது சட்டப்படி இங்கு நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கூட்டுறவு சங்கங்களும் இதில் உறுப்பினராக வருவார்கள். வந்த பிறகு இதுக்கான முறையான நிர்வாகம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வெளியிடுவார்.
உறுப்பு சங்கம் ஒரு 300 சங்கம் இருக்குமா சார்?
நம்ம மாவட்டத்தில் தொடக்க கூட்டுறவு சங்கங்கள், பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள், வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, நிலவள வங்கி, கூட்டுறவு சர்க்கரை ஆலை, இது அத்தனையும் பார்த்தா நம்ம மாவட்டத்தில் செயற்பதிவாளர்கள் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடியது என்று சொன்னால் கைத்தறி சங்கங்கள், பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள், தொழில் கூட்டுறவு சங்கங்கள், கதர் கிராம தொழில் வாரியத்தில் இயங்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்கள், வேளாண் பொறியியல் துறையில இயங்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்கள், இவர்கள்லாம் செயல் பதிவாளர்கள் என்று சொல்வார்கள், அந்த கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய சங்கங்கள். இவை அனைத்தும் ஒருங்கிணைந்து பார்த்தால் நம் மாவட்டத்தில் 400க்கும் மேற்பட்ட சங்கங்கள் இருக்கும். இவை சட்டப்படி இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கு சட்டப்படி இவர்கள் உறுப்பினராக வருவார்கள். வந்த பிறகுதான் அதுக்கு முறையான அமைப்புகள் உருவாக்கும்.
தனி ஜேஆர் போடுவாங்க.
அது மாதிரி யாரோ
இல்லை, இப்போ நம்ம வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு உருவாக்கம் தான். இப்போ ஒரு நிறுவனத்தை தொடக்கி தான் இருக்கிறோம். இது வந்து இது இன்னும் செயல்பாட்டுக்கு வரவில்லை. அதை நீங்கள் செயல்பாட்டுக்கு வர வேண்டும் என்றால் ரிசர்வ் வங்கியினுடைய அனுமதி, நபார்டு வங்கியினுடைய அனுமதிகள் எல்லாம் பெற்று முறையான நிர்வாக குழு தமிழ்நாடு அரசால் எல்லாம் முழுமையாக அமைக்கப்பெற்று அப்பொழுதுதான் இது செயல்பாட்டுக்கு வரும்.